ஸோ நேற்று நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் வியானாக்கும் ஒரு தனி ஃப்ரெண்ட்ஷிப் போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் புதுசாக கொஞ்சம் ஜாஸ்தி வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. அன்றைக்கே அந்த கொடியை மாற்றி எடுத்துகிட்டு வரும்போது சும்மாவே கோவப்படுற எஃப்ஜே வந்துட்டு வியானா கிட்ட கோவமே படலை, லூஸு இது நம்ம கொடி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அப்போவே நான் நிறைய இன்ஸ்டாவில் ட்விட்டர்லலாம் நிறைய பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரையும் சும்மா ஷிப் பண்ணி நிறைய எடிட்ஸ் போட்டிருந்தாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு வியானா வந்து திருப்ப திருப்ப வந்துட்டு யார் நல்லா க்ரூம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது நெக்லஸ்லாம் மென்னுக்கு போட்டாலும் அழகாக இருக்குங்கிறது வந்து எஃப்ஜே போட்டிருக்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த அழகாக ட்ரெஸ் பண்ணுறதுல என்னையே சொல்லலைன்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து கேட்டுட்ருப்பாங்க. அப்போ எஃப்ஜே வந்து சொல்லுவாங்க, திவ்யா மாதிரி மேக்கப் போடணும், போட்டா அங்கே பாரு திவ்யா பாரு மேக்கப் போட்டிருக்காளா போடலையா எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, எப்போவுமே அழகாக தான் இருப்பாள், கழுத்து ஃபுல்லாகவுமே நல்லாயிருக்கும், உனக்கு வந்து நீ ஃபேஸில் மட்டும் மேக்கப் போடுற, கழுத்தில் மேக்கப் போட மாட்டேங்கிற, ஸோ உன் ஃபேஸ் மேக்கப் வந்து ஸ்பெஷலாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வியானா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எனக்கு கழுத்தில் மேக்கப் போட பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அப்போது திவ்யா வந்துட்டு எப்போவுமே அது கரெக்டாக இருக்கணும், ட்ரெஸ்ஸுக்கு மேலே என்னெல்லாம் தெரியுதோ ஃபுல்லாக அது அவ்வளோமே நம்ம ஒரே மேக்கப் போடணும் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லி கொடுக்குறாங்க. ஏற்கனவே திவ்யாவை எல்லோரும் சொல்லியிருப்பாங்க, வெறும் ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு வந்தால் கூட திவ்யா வந்து சூப்பராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டாஸ்க்லேயே சொல்லியிருப்பாங்க. அப்புறம் திவ்யா வந்து நீ திவ்யா கிட்ட கேட்டு கற்றுக்கோ மேக்கப் போடுறதுக்குங்கிற மாதிரி அப்ஜய் சொல்லிடுவார். சொன்னோன்னே அங்கேருந்து சபரியும் வந்துட்டு ஆமாம் ஆமாம் அவள் கரெக்டாக போடுவா அப்படிங்கிற மாதிரி மேக்கப் போடுவாருன்னு சொல்லிட்டு சபரியும் சொல்லியிருப்பார். உடனே வந்துட்டு வியானா வந்து செல்லமாக எஃப்ஜே கூட கோவப்படுறாங்க. உடனே எஃப்ஜே சொல்கிறாரு, ஏம்மா நீ அழகுதான் அழகுதான் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு டேய் அவள் ஃப்ளாலெஸ் பியூட்டிடா திவ்யா, அதனால அவளுக்கு மேக்கப் தேவையே கிடையாதுடா, அதுவும் நானும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வியானா சொல்கிறாங்க. ஸோ அது சொன்னாலும் சொல்லலாம் ஒரு வகையில் உண்மைதான். நிஜமாவே திவ்யா வந்து ஒரு ஃப்ளாலெஸ் பியூட்டி தான். லிட்ரலாக அந்த ஒயிட் சாரீ அண்ட் அந்த மேக்கப்பில் வந்து ஒரு ரவிவர்மா பெயிண்டிங் மாதிரி இருந்தாங்க. உங்களுக்கும் அதே மாதிரி தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.